திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நம்ம முதல் கூறுல நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், சரியை கிரியை யோகம் முதலானவற்றை செய்து வந்தால் அதன் விளைவாக ஞானம் வாய்க்கும். அதாவது தவ காரணமாக ஞானம் வாய்க்கும் என்பதனால தான் அந்த மேற்கோள். அதுக்கப்புறம் ஏது அப்படின்னு சொன்னார். மேற்கோள் சொல்லும்போது இது இந்த ஆன்மா சரியை கிரியை என்று சொல், தவத்தினால் ஞானம் உணரும் என்றதுனர். ஏது சொல்லும்போது மேல் சரியா கிரியா யோகங்களை செய்துளி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு உயிர் வீடு பேறு என்ற ஒன்றை பெற வேண்டும் என்றால் அதற்கு இன்றியமையாதது ஞானம். நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் ஞானம் பெறாமல் வீடு பேறு கிடையாது என்பது தான் இந்த அதிகரணத்தினுடைய கருத்தாக இருப்பது. இதில் இந்த கருத்தில் வைத்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆழமாக சிந்தித்தீங்கன்னா, ராமலிங்க அடிகளார் என போற்றப்பெறுகிற வள்ளலாருடைய கருத்துக்கு இந்த அதிகரணமே மறுப்புக்குரிய அதிகரணமாக இருப்பது. அது தனி பகுதி, அதுக்குள்ளே போனோம்னா நமக்கு பாடம் போகாது. எனவே நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேதா சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதை பற்றி சிந்திப்போம். அங்கே அவருடைய கூற்றுக்கும் மெய்கண்டாருடைய கூற்றுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. மெய்கண்டாருடைய கருத்தில் ஞானமே வீட்டுக்கான நேர் சாதனம். ஆனால் பின்வந்த ராமலிங்க அடிகளார் போற்றும் பொழுது உயிர்களிடத்தில் காட்டுகிற இரக்கம், அவர் சொன்னார் ஜீவ காருண்யமே மோட்சத்தின் திறவுகோல் என்று சொன்னார். அந்த சொல்லுக்கு அந்த இரக்கம் வீடு பேற்றை தரும் என்று சொல்லியிருப்பது ஆய்வுக்குரியது என்ற அளவில் மட்டும் வைத்து கொள்ளுங்க. அப்படி விரும்புகிறவங்க தனியாக புத்தகம்லாம் எடுத்து படித்து பார்த்து ஆய்ந்து அறிந்து கொள்க அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு ஏற்கனவே பாடத்தில் நமக்கு நேரம் ரொம்ப போயிடுச்சு. நம்ம அதை ஆராய்ச்சிக்குள்ள போனால் நமக்கு நேரம் போயிடும். ஆனால் பிறகு பார்த்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இரண்டாம் கூறுக்கு வந்துடுவோம். இனி இப்போ ரெண்டாவது கூறு என்ன? தம்முதல் குருவுமாய். தம்முதல் குருவுமாய். இப்போ முதல் கூறில் என்ன சொன்னார்? நீங்கள் தவம் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியை கிரியை யோகத்தினால ஞானம் கிடைக்கும்னார். ஞானம் எப்போ சார் கிடைக்கும்? குரு கிடைச்சா தான் கிடைக்கும். அது எங்கே இருக்குது? பாட்டிலேயே சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு வேளை பாட்டில் சொல்கிறது விளங்கலாமல் போச்சுன்னா உரைநடையில் கொடுத்துருக்குறாங்க. எங்கே 127 ஆறாவது பக்கம் ரெண்டாவது பத்தி பாருங்க. சரியை முதலிய தவங்கள் பயனை கொடுத்து கெடாது நின்று ஞானத்தை பெறுவதற்கு வழியாக அமைந்து வீடு பேற்றை தரும். இதெல்லாம் நான் படிக்காமல் தாண்டி வந்தேன், நீங்கள் வீட்டில் போய் படிப்பீங்கன்னு. சரிங்களா? அடுத்தது, சரியை முதலிய தவங்களை செய்யும்போது இருவினை ஒப்பு நேர்ந்தால், நேர்ந்தால் வந்துச்சுன்னா வாச்சுதுன்னா, எப்போ இருவினை ஒப்பு நேர்ந்தால், ஒருவேளை நேரவே இல்லைன்னா மெல்ல வெயிட் பண்ணுங்க வரும், அவ்வளோதான். நேர்ந்தால் ஞான குருவை தேடி, அது அப்படி இருவினை ஒப்பு நேர்ந்தாதான் ஞான குருவை தேடி அடைந்து ஞானத்தை பெற வழிவகுக்கும். அப்போ எனக்கு குரு வேணும் குரு வேணும்னா எப்படி வரும்? தவம் செய்துட்டே இருந்தீங்கன்னா குரு வருவார். இல்லை குருவை நீங்கள் தேடி போவீங்க, அல்லது குரு உங்களை தேடி வருவார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது தவம். அது செய்து விட்டால் அந்த தவம் ஞானத்தை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுதான் மேலே. அந்த இருவினை ஒப்புனா என்ன? நல்வினை பயனாகி இன்பத்தில் விருப்பும் தீவினை பயனாகிய துன்பத்தில் வெறுப்பும் இல்லாமல் இரண்டையும் ஒன்று போல் நினைந்து அவற்றில் பற்று கொள்ளாதிருத்தல். இன்பத்திலும் பற்று கொள்ளக்கூடாது, துன்பத்திலும் பற்று கொள்ளக்கூடாது, அவற்றை பற்று கொள்ளாதிருத்தலாகும். இதுதான் இருவினை ஒப்புன்னு பேர். இந்த இருவினை ஒப்பு நிகழ்ந்தால் குரு வருவார். அப்போ தவம் செய்யணும், தவத்தால் இருவினை ஒப்பு நிகழும், இருவினை ஒப்பு காரணமாக குரு வருவார். இது செய்தி, முதல் கூறு. சரி, அப்படி வருகிற குருநாதர் யார், எங்கிருந்து வருவார்? இது அடுத்த கேள்வி. ரொம்ப முக்கியமான இடம்ங்க. நமக்காக அவங்க எவ்வளோ தூரம் அந்த நுட்பத்தை சொல்கிறாங்க, நம்ம அறிவு வாங்கிக்க முடியாமல் தடுமாறுறோம். பாருங்கள், அந்த குரு என்பவர் எங்கோ இருந்து வருபவர் அல்ல, மறந்துடக்கூடாது. குரு எங்கிருந்து வருவார்? எங்கோ இருந்து வரமாட்டார். பிறகு எங்கிருந்து தான் வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன் நெஞ்சுக்குள்ளே இருந்து கொண்டு எவன் ஆட்சி செய்து கொண்டு இருந்தானோ அவனே உனக்கு பக்குவம் வாய்க்கும் பொழுது உன் முன்னே வருவான். இதுதான் தமது முதல். தமது முதல் பாருங்க, மேற்கோள் பாருங்க. இனி இவ் ஆன்மாக்களுக்கு தமது முதல் தானே குருவுமாய் உணர்த்தும் என்றது.
என் நெஞ்சுக்குள்ள இருந்தா வராரு. இவ்வளோ நாள் இங்கே தான் இருந்தாரா? ஆமா ஐயா, இங்கே தான் ஐயா இருந்தார். இங்கே தான் இருந்தார்னா ஏன் வராமல் இருந்தார்? நீ பக்குவப்படலை, அதனால் வரல. இப்போ மட்டும் எனக்கு என்ன பக்குவம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டால், வந்துருச்சு, வந்துட்டான். நீங்கள் சொல்லலாம் எனக்கு பக்குவம்லாம் ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் வந்தால் தான் வருவான் என்பதை நீங்கள் வந்துட்டானவே அப்பக்குவம் என்ன பக்குவம் ஆகிருக்கிறோம்? மந்திரத்தை காது கொடுத்து கேட்குற அளவுக்கு பக்குவம் ஆகிருக்கிறோம். அதில் நிற்கிறதுக்கு பக்குவம் வந்துச்சாலும் அது அப்புறமேலு. முதல்ல இப்போ நம்ம சில நேரம் கூப்பிடுவோம், டே இங்கே வாடா, நம்ம பையனே கூப்பிடுவோம், என்னப்பா அம்மா இங்கே வா, சொல்லுப்பா. அட இங்கே வா, முதல்ல எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன் போகிறேன்னு போயிடுவான். காது கொடுத்து கேட்குறானா பார்த்தீங்களா அப்படிங்கிறோமா இல்லையா? அப்போ என்ன கூப்பிட்டிங்கன்னா வந்தானா அது ஒரு பக்குவம்னு அர்த்தம். சொல்கிற வரைக்கும் கம்முன்னு கேட்டுட்டு இருந்தானா அது ஒரு பக்குவம். சரிப்பா இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதுப்பான்னு கிளம்புனான்னு வச்சுங்களேன். சரி கேட்கறவுக்காவது காது கொடுத்து வாங்கியிருக்கிறானேன்னு மகிழ்ச்சி. இன்னும் சில பேர் வரவும் மாட்டான், கேட்கவும் மாட்டான். ஏதாவது அவர் சொல்லும்னா உன் பையன்கிட்ட கொஞ்சம் சொல்லு, ஏன் நீங்கள் சொல்லுங்களேன், ஆமாம் நான் சொன்னால் அவன் கேட்டா தான் அப்படின்னு பண்ண, அங்கே சொல்லி அங்கே சொல்லி அப்புறம் அவங்க கூட சொன்னா தான், யார் அவர் சொன்னாரா அவன் கேட்பான். உங்கள்கிட்ட வந்துட்டார், நான் சொன்னால் கேட்க மாட்டேன். அவனுக்கும் தெரியுது இவர் தான் சொல்லியிருப்பாருன்னு, நாம் சொன்னால் கேட்க மாட்டானே. அப்போ என்ன, காது கொடுத்து கூட கேட்க மாட்டான்னு ஒரு நிலை இருக்குதா இல்லையா? இப்போ குரு வந்தார், உபதேசம் பண்ணார், நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? காது கொடுத்து கேட்குற மாணவனாக இருக்கிறோம்ல, அந்த அளவுக்கு பரவாயில்ல, தேவலாம்பா. ஏன் இன்னும் சில பேர்த்து தீச்சை வாங்கிக்க தீச்சை வாங்கிக்க தீச்சை வாங்கிக்க நான் கூவி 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 வித்தோம்னா ஒருத்தர் வாங்க வர மாட்டேங்கிறான். ஏதோ தீக்க தீக்கங்கிற நான் வாங்கிக்கிறேனாவது வந்துட்டோமா இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம பக்குவம் ஆகியிருக்கிறோம். அவர் சொன்ன நெறியில் நிற்கிறோமா இல்லையால அப்புறமேலு அது அடுத்த ஆராய்ச்சி. முதல் ஆராய்ச்சி என்னன்னு கேட்டால் காது கொடுத்து கேட்குற பக்குவம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே இல்லாதவருக்கு என்ன பண்ணுவார் சிவபெருமான்? வரவே மாட்டார். வரட்டும், காது கொடுத்து கேட்குற காலம் வரட்டும், அப்புறம் சொல்லிக்கலான்னு என்ன பண்ணுவார்? உள்ளுக்குள்ளேயே இருந்துக்குவார். அப்போ சிவபெருமான் அவர் தான் குருவாக வரணும். அவர் எங்கோ இருந்து வருபவர் அல்ல, நம் நெஞ்சிலிருந்து வருபவர். இது புரியணும். இதுதான் ரெண்டாம் கூறு. பாருங்க, இனி இவ்வான்மாக்களுக்கு தமது முதல் தானே குருவுமாய் உணர்த்தும் என்றது. பாருங்க, சரியை முதலான தவத்தை ஈட்டி மெய்ஞானத்தை அடைய பக்குவம் அடைந்த ஆன்மாவுக்கு இந்நாள் வரையிலும் உள் நின்று உணர்த்தி வந்த இறைவனே குரு வடிவுமாய் மானுட வடிவில் எழுந்தருளி வந்து உபதேசிக்கும்.
அவர் இதுவரைக்கும் உள்ளுக்குள்ள அருவமாக இருந்தார். இப்போ எப்படி வந்துடுவார்? உருவமாக வந்துடுவார். அந்த ஆசிரிய கோலம் தாங்கி வந்து உணர்த்துவார். தம்முதல் தம்முடைய முதல்வன். ஆக தமது முதல் படிச்சும் பாருங்க மேற்கோள்ல அந்த சொல்லு, தமது முதல் தானே அப்படின்னாரு. ஏன் அவரு தான் வராருன்னு எப்படிங்க சொல்றீங்க? மேற்கோள் வலியுறுத்துதல் சொல்லுகிறார். அவன் அந்நியமின்றி சைதன்ய சொரூபியா நிற்றலான். அந்நியம் இன்றி சைதன்ய சொரூபமாய் நிற்றலான். அது என்ன சைதன்யம்? ஞான சொரூபம்னு பேர். இறைவன் ஞானமே வடிவமாக இருப்பவர். அவர் எத்தனை வடிவம்? அவருக்கு ஞானம்தான் வடிவம். பாருங்க, பாலில் நெய் விளங்கி தோன்றாது, ஆனால் தயிரில் நெய் விளங்கி தோன்றும். அதுபோல எல்லா உயிர்களிடத்தும் கலந்து நின்றாலும் இறைவன் விளங்கி தோன்றுவது இல்லை. அப்ப நம்மகிட்ட விளங்கி தோன்றாமல் இருக்கிறான்னு அர்த்தம், பாலுக்குள்ள நெய் மாதிரி இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுவே குருநாதர்கிட்ட எப்படி இருக்கிறாரு? தயிரில் நெய் போல இருக்கிறாருன்னு அர்த்தம். அதான் ஞானாசிரியர் நிற்கிறார் பாருங்க. எனவே அவ்வாறு விளங்கி தோன்றுவதில்லை. ஞான குருவினிடத்து இறைவன் வெளிப்பட்டு விளங்கி தோன்றுவான். எப்படி அப்படின்னு கேட்டா தயிரில் நெய் போல. சைதன்ய சொரூபி அப்படின்னு அர்த்தம்? ஞான வடிவான குருவின் திருவுருவம். இன்றைக்கும் துறவிகள் பார்த்தீங்கன்னா சில பேர் சைதன்ய சுவாமிகள் அப்படிலாம் பேர் வச்சிருப்பாங்க. சைதன்யம், பூஜ்ய சுவாமிகள், சைதன்ய சுவாமிகள் அப்படிலாம் பேர். சைதன்யம்னா ஞான சொரூபம்னு பேர், வேற ஒன்றும் இல்லை. கீழே பாருங்க அடுத்த பத்தி. சரியை முதலிய தவங்களால் உண்டாகும் ஞானம் எது? ஞானாசிரியர் உரைத்த ஞானாசிரியர் உணர்த்த உண்டாகுமே அன்றி. ஞானாசிரியர் உணர்த்த உண்டாகுமே அன்றி தானே நிகழாது. இப்போ ரொம்ப எளிமையாக சொல்லணும் பாருங்க. ஞானாசிரியர் உலகியல் நூற்பொருளை உணர்த்தும் உலகத்து ஆசான் அல்லாமல் இறைவனே குருவாக எழுந்து அருளுவது இல்லை என்று சாங்கியர் நையாயிகர் ஆகியோர் கூறுவர். சாங்கியர் நையாகியர் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, குருநாதன் என்று ஒருத்தர் வேணும், ஆனால் அந்த குரு என்பவர் நீ சொல்லுகிற கடவுளே குருலாம் இல்லை.
இது அவங்க கருத்து. ரெண்டும் சேர்ந்து தார்க்கியர்னு பேர். எனவே அவங்க கருத்தை மறுத்து சொல்லுகிறார், இல்லை இல்லை, இறைவன் தான் குருவாக வந்தாகணும், இது நம்ம கருத்து. அதுக்கு எப்படி மறுக்க போறார் என்பதை விரிவாக பாருங்க. சரிய கிரிய யோகம் முற்றும் நிறைவெய்திய பின் மலபரிபாகம் சக்தி நிபாதம் தோன்றும். இதுவரை உள் நின்று உணர்த்திய இறைவனே குருவடிவாய் எழுந்தருளி வந்து உண்மை ஞானத்தை உணர்த்துவர். உயிரின் பக்குவத்தை உயிர்க்குயிராக இறைவன் அறிந்து உணர்த்துவாரே அல்லாமல் ஏனையோர் உணர்த்தார். எங்க சொல்லப்பட்டது? முன்ன படித்த நூலே இருக்குது திருவருட்பயனில். திருவருட்பயன் என்ற நூலில் அகத்தின்கண் பொருந்திய நோயை அகத்தில் உள்ளார் அன்றி ஏனையோர் அறியமாட்டார் என்பதை அகத்துரு நோய்க்கு உள்ளினர் அன்றி அதனை சகத்தவரும் காண்பாரோ என்று ஒரு குரட்பா முன்னையே படித்தோம் அருள் உரு நிலையில. அதை தான் எடுத்தார் என கூறியுள்ளார். தயிர் நிலத்து நெய் அத்தயிராகவே விளங்கி தோன்றுதல் போல குருவினது உபதேசமானது அறிவு வடிவாகவே உயிரிடத்து விளங்கி தோன்றும். இப்போ ரொம்ப எளிமையாக வச்சுக்கோங்க, பாலுக்குள்ளே தான் நெய் இருக்குது, ஆனால் பாலில் நெய் இருப்பது புலப்படுவது இல்லை. அப்போ அந்த பாலுக்குள்ளே நெய்யை புலப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? அதை காய்ச்சணும், இளஞ்சூட்டில் வச்சிருக்கணும், ஏற்கனவே இருக்கிற தயிரை கொண்டு வந்து அதனோட கலக்கணும். அந்த உரை என்றதுக்கு நம்ம சொல்கிறோம், உரை ஊற்றி வைத்தல்னு வைக்கிறோம். அப்போ எது சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆரியும் போயிருக்கக்கூடாது. அதுக்கு பேர் தான் பக்குவம். அதுக்கு பேர் இளஞ்சூட்டில் வைக்கணும்னு சொல்லுவோம். வெது வெதுன்னு இருக்க மாதிரி இருக்கணும். ஆனால் சூடாக இருந்துச்சாலும் தயிராகாது, ஒருவேளை ஆறி போச்சுனாலும் தயிராகாது. அதுதான் பக்குவ நிலை. அது மாதிரி ஆன்மாவிடத்தில் பக்குவமாகி நமக்கு எப்படிங்க நம்மளை சூடாக்கணுமா இல்லையா? பாலை என்ன சூடாக்குவது? துன்பத்தை கொடுத்து, வேதனையை கொடுத்து, தொழிலில் நட்டத்தை கொடுத்து, போட்ட காசெல்லாம் கம்பெனிக்காரன் திவால்னு சொல்லி போட்டானே, கடவுளே நான் எங்கே போகட்டும், இருந்தெல்லாம் கொண்டு அங்கே போட்டுட்டனேன்னு அழுது வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆன பிறகு இப்போ தான் சொன்னால் காதில் வாங்குற மாதிரி இருப்பான். அது வரைக்கும் இந்த பிரதோஷம் இருக்குது வாயா, இங்கே ஒரு அவினாசி அப்பர் இருக்குது, ஐயோ நான்லாம் வரல, எனக்கு பிஸ்னஸ் பயங்கர முக்கியமான வேலைன்னு ஓடிட்டு இருந்தாலும் இப்போ கொஞ்சம் என்னமோ ஒரு கோயில் சொன்னீங்களே ஏன் சாமி, அந்த கோயில் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ தான் அந்த பக்குவம் வந்திருக்குது. எது ஏற்பட்ட நட்டம், ஏமாற்றி போட்டான், வஞ்சனை பண்ணி போட்டான், அதெல்லாம் சேர்ந்து இப்போ வேதனைப்பட்டு, இந்த வேதனை தானே துன்பத்தை தருது, துன்பம் தானே சூட்டை தருது, சூடு தானே என்ன பண்ணுது, நெஞ்சத்தை இப்படி கொதிக்க வைக்கிது. கொதிச்சங்காட்டி தான் நெஞ்ச பக்குவம் ஆகி நிற்கிது. கொதிச்சு அப்படியே கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சு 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 இளஞ்சூட்டில் வந்து நிற்கும்போது ஐயோ அந்த மகராசன் ஒரு கோயில் சொன்னானே என்ன சொன்னான்னு கேட்போமே.
இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஏன் சாமி துன்பத்தை தராருன்னு? இன்பம் தரும்போதே கொடுத்துருந்தா வாங்கியிருப்பீங்களா என்ன? போயா அவினாசி எப்போ இருக்கு உனக்கு வேலை இல்லைன்னா போயான்னு போயிடும்ல. இப்போ எப்படி போச்சு அது ஏன் கேட்குறீங்க? அப்போ அந்த உயிருக்கு ஒரு அப்போ பாலுக்குள்ள முதல்ல பாலை கொதிக்க வைக்கணும். அப்புறம் உரை ஊத்துதல் என்பது ஏற்கனவே தயிரிலிருந்து ஒரு பகுதி. அதனால தான் ஞானாசிரியர் என்கிற குருநாதன் காதின் வழியாக மந்திரம் சொல்றார் பாருங்க, அவர் வழியாக வருது, அதுதான் உரை. உள்ளே போகணும், அந்த மந்திர உபதேசம் உள்ளே போய் உங்களை என்ன ஆக்கணும்? தயிர் ஆக்கணும். தயிர் ஆக்கணும் விட்டா பரவாயில்லையே, அப்புறம் மற்ற விட்டு ஒரு கடை கடைவார். நான் தீட்சைக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தேன், தீட்சைக்கு பிறகு அதே கேட்புங்க, அது இன்னும் கஷ்டமாக இருக்குதுங்க, அடக்கடவுளே வாங்காமலே இருந்துக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு ஒரு கஷ்டம். ஏன் போட்டு கடையிறமில்லப்ப, தயிர் விட்டு மற்ற விட்டு கடையிற மாதிரி போட்டு கடைஞ்சி எடுக்கிறாங்க ஐயா அப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெண்ணெயை திரட்டி எடுக்கணும். அப்பாடா அப்படின்னு ஆன பிறகு சட்டி எடுத்து வச்சு அடுப்பில் போட்டு கொதிக்க வைக்கணுமே. எங்க எத்தனை இருக்குது பாலுக்குள்ள இருக்கிற நெய்யை பார்க்கறக்கே இத்தனை பாடு. என் நெஞ்சுக்குள்ள இருக்கிற அவனை பார்க்கணுன்னா நான் எத்தனை பாடுபடணும்? சும்மா கிடைக்குமா என்ன? கிடைக்காது. இங்கே தான் இருக்கிறான். இங்கே இருப்பவன் முன்னே வரணும்னா சில அடிப்படையான சில பரிசோதனைகள், சில ஆய்வு கூடங்கள் இதெல்லாம் இருக்குது. சாமி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருக்கிறார். நல்லா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பக்குவப்படுத்த மாட்டானுங்க, மறந்துடாதீங்க. இது பாலில் நெய் எடுக்கிறதுக்கு தான் இந்த ப்ராசஸ். கரும்புல சாறு எடுக்கிறதுக்கு வெட்டி எடுத்து உள்ளே விட்டோம்னா சக்கையை புழிஞ்சு எடுத்து சாறு எடுத்துருதா இல்லையா? ஒரு கஷ்டம் இல்லை தான். ஆனால் இந்த கொதிக்கிறது, காய வைக்கிறது அதெல்லாம் இல்லை. ஆனால் சக்கை எடுத்துருதா இல்லையா? அப்படி தான் சில பேர்த்து சக்கை எடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, விறகுக்குள்ளே தீ இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பற்ற வச்சா போதும், அது பற்றிக்குமுங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் உங்களை காய விட்டால் போதும். உங்களை காய விட்டா நெருப்பு பற்றிக்குமா இல்லையா? உராய்வில் பற்றிரும். பாலை கொதிக்க வச்சு, ஊற வச்சு, காய வச்சு, பக்கு விட்டு தயிராக்கி கடைஞ்சி இத்தனை பாடு. இப்போ நம்ம பால் மாறியா, இல்லை கரும்பு மாறியா, இல்லை விறகு மாறியான்னு தெரியல. ஏன் காய விட்டு தாங்க என்ன அப்படின்னா நீங்கள் விறகு பட்டியலில் போயிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க என்னை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டா இருக்கேன்னா கரும்பு பட்டியலுக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க நெய் மாதிரின்னா பாலில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு பொருளில் ஒரு உள்ளே இருக்கிற பொருள் வெளியே வரணும்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் இல்லைங்க, கோடான கோடி உயிர்களுக்கு ஒவ்வொரு ப்ராசஸ் வச்சுருக்கிறார். எனக்கு கொடுக்குற ஃபார்முலா உங்களுக்கு அல்ல, உங்களுக்கு கொடுக்குற ஃபார்முலா எனக்கு இல்லை. ஏன்? ஒவ்வொரு ரேகையும் வேறு வேறு மாதிரி தானே இருக்குது.
என் ரேகை உங்களுக்கு இல்லை, உங்கள் ரேகை எங்கிட்ட இல்லை. அந்த மாதிரி ஃபார்முலா இப்போ QR கோடு ஒன்று தனித்தனி வச்சிங்கன்னா ஸ்கேன் பண்ண உடனே QR கோடு வேறு காட்டிடும், பேர் அட்ரஸ்ஸு எல்லாம் காட்டி முடிச்சு, டேய் உனக்கு இதுதான் ப்ராசஸ் அப்படின்னு. இந்த QR கோடெலாம் அன்றைக்கே பண்ணி வச்சுருக்காரு சுவாமி. அப்படி உள்ளே போனோடனே அங்கே நம்ம போய் நின்னோடனே அது அனிமேஷன் மாதிரி அப்படி போய் நின்னோடனே ஸ்க்ரீன் எடுத்து சார்ட் பண்ணி விட்டு நேராக இவனுக்கு கொண்டு கொதிக்கிற எண்ணெயில் போடு அப்படின்னா கொதிக்கிற எண்ணெயில் தான் போட்டாகணும். எனவே நமக்கு பக்குவப்படுகிற முறை ஒரே வீட்டில் இருக்கலாம், எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லை. நம்மளை விட நாம் முன்னாடி வந்திருப்போங்க, பின்னாடி வந்து ஒரு சீனியராக போயிடுவார், நாம் இன்னும் அங்கேயே இருப்போம். நான் கூட்டிகிட்டு வந்த ஆளுங்க, நான் கூட்டிட்டு நீ போனால் ஆறு வேணாம், நான் போக வேண்டியதானே, எனக்கு இதே போதும் இதே போதும் சமயம் வாங்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டேன். அவர் சமயம் வாங்கி கிரியை வாங்கி யோகம் வாங்கி ஞானத்துக்கு போயிட்டார். நீ உடனே நான் கூட்டிகிட்டு வந்தாலும் நான் கூட்டிகிட்டு வந்தாருன்னா, ஆமாம் நீ கூட்டிகிட்டு வந்த உனக்கு அவ்வளோதான் புண்ணியம், நீ அங்கேயே நின்றுட்டு இருக்கிற, நீ சேர்ந்து போக வேண்டியதானே. போனையா நீ போகலையே, அதுக்கு என்ன பண்ணலாம்? அது ஏன் அவருக்கு வாங்கிக்கிற அறிவு அல்ல, தவம் இல்லை, வாங்குற அறிவு அல்ல, அவ்வளோதான். எனவே நீங்கள் எங்கே தொட்டீங்கனாலும் கடைசியில் போய் நின்று தவத்தில் போய் நின்றுக்கும். தவம் வேண்டும், தவம் இல்லாமல் வாய்க்காது.